இந்த கருப்பன் உனக்காகவே நல் உத்தரவை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையை நீ கேட்பாய் என்ற நம்பிக்கையில் உனக்கு நான் வெற்றியோடு வாக்கு, என் வெற்றி வாக்கை தான் தர வந்திருக்கின்றேன். உன்னை அழ வைத்தவர்களும் கண்ணீர் விட்டவர்களும் விட வைத்தவர்களும் எப்படி இருக்கின்றார் என்று தானே யோசிக்கின்றார். நான் மட்டும்தான் இங்கு அழுது கொண்டு இருக்கின்றேன். நான் அவருக்கு துரோகத்தை இழைக்கவில்லை. ஆனால் என்னை மட்டும் அப்படி நினைத்து கொண்டு என்னை பழிவாங்கியே ஆக வேண்டும் என்ற நினைப்போடு தவறுதலாக என்னிடத்தில் வந்து இப்பொழுது என்ன நடக்கின்றது ஏது நடக்கின்றது என்று சிந்திப்பதற்கு உள்ளதாகவே என் வாழ்க்கையை மாற்றியமைத்து விட்டாரே. அதை பார்த்து கொண்டும் இந்த கருப்பன் அமைதியாகத்தான் அமைதியை மட்டும்தான் கடைபிடித்து கொண்டு இருக்கின்றானோ என்று நினைத்து கொண்டு இருந்தாயல்லவா? என் தங்கமே, நான் ஒன்றை மட்டும் இப்பொழுது சொல்லிக் கொள்கிறேன். என்னை விட உனக்கு உண்மையாக யார் இருக்கிறார்கள் என்ற நிலை உனக்கு தெரிய வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் இந்த நிலையை கொண்டு வந்தேன். நீயோ எதை எதையோ நினைத்து கொண்டு இருக்காதே. என்ன நடக்கிறது என்று நீ யோசிப்பதற்கு உள்ளதாகவே இத்தனை விளையாட்டுகளும் என் மூலம்தான் இங்கு நடந்து கொண்டு இருக்கின்றது என்பதை மட்டுமே நீ உணர்ந்து கொள். உண்மையான சில விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கும்போது அதை ஏற்றுக்கொள்ள மனம் கசப்பாகத்தான் இருக்கும். ஏனென்றால் அவரை மட்டும்தானே முழுமையாக நம்பிக்கொண்டிருந்தோம், அவர்தானே நமக்கானவர் என்று நினைத்து கொண்டு இருந்தோம். ஆனால் நம்மை இப்படி அளவைத்து விட்டு சென்று விட்டாரே என்று உன் மனம் வருத்தம் அடைந்து கொண்டிருக்கின்றது. அந்த மன வருத்தத்தை எல்லாம் போக்கி இப்பொழுது உனக்கு வெற்றியின் தருணத்தை தருவதற்கு வந்திருக்கும் போது நடப்பதை எல்லாம் நினைத்து உன் மனம் வருத்தம் அடைந்து கொண்டு இருக்காதே. என் பிள்ளையே, இந்த ஒரு விஷயம் இப்படித்தான் நடக்கும் என்று நீ அலட்சியமாக எண்ணியதால் தான் உன் நம்பிக்கையை சிதைத்துவிட்டு அவர் சென்று விட்டார். ஆனால் என் பிள்ளைக்கு துரோகத்தை இழைத்துவிட்டு நிம்மதி பெருமூச்சு விட்டு விடலாம், என் பிள்ளையை கண்ணீர் வடிக்க வைத்துவிட்டு அவர் நன்றாக இருந்து விடலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே அவரை நான் என்ன கதிக்கு ஆளாக்கப் போகிறேன் என்பதை மட்டும் நீ பொறுத்திருந்து பார். உன் மனம் படும் பாட்டு நான் அறியாததாம். உனக்கென்று விஷயத்தை நான் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். அவருக்கு தக்க பாடத்தை புகட்டி கொண்டுதான் இருக்கின்றேன். எண்ணத்தாலும் செயலாலும் இந்த கருப்பனை மட்டுமே நம்பிக்கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளையே, உன்னை கைவிடும் எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது. எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். அவரால் எவ்வளவு அழுகையை நீ அழுது கொண்டு இருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையை சரி செய்ய நான் வராமல் இருப்பேனா?
நான் சொன்னது சொன்னதுதான். உனக்கான வெற்றியை தருவதிலிருந்து நான் பின்வாங்கப் போவதே கிடையாது. சில பேர் உன் முன்னே இங்கு அழுது புரண்டு கொண்டு இருக்கின்றார்கள். உன்னை நம்ப வைப்பதற்காக ஏதேதோ நினைத்து கொண்டும் சொல்லிக் கொண்டும் இருக்கின்றார்கள். ஆனால் நீ அதையெல்லாம் நம்பிக்கொண்டு இருக்காதே. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். நீ அமைதியாக கடந்து வா. அவர்கள் உன்னை மட்டம் தட்டுகிறார்கள், ஏளனம் செய்கிறார்கள் என்று நினைத்து கொண்டு இருக்காதே. அவர்கள் என்னவெல்லாம் சொல்கிறார்களோ அது அவர்களுக்குத்தான். வினை விதைத்தவன் வினையை அறுத்துத்தானே ஆக வேண்டியதிருக்கின்றது. அவர்கள் விதைத்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று நீ நினைத்துக்கொள். உன்னருகில் இங்கு என்னென்னமோ நடந்து கொண்டு இருக்கின்றது. அதுவும் உன்னருகில் இருந்து கொண்டு உனக்கு துரோகத்தையும் அவமானத்தையும் ஏற்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள். உனக்கு வெற்றியை கொடுக்காமல் இங்கு இருந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்பதில் தெளிவாகவே அங்கு திட்டம் போட்டு செயல்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள். நான் அத்தனைக்கும் இங்கு வழி கொடுத்து விட்டேனோ என்று நீ யோசிக்க வேண்டாம். என் தங்க பிள்ளையே, உனக்கு வெற்றியை தருவதற்காகத்தான் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கான ஒவ்வொரு செயலையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டு இருக்கும்போது நடப்பதையெல்லாம் நீ பார்த்துக்கொள் கருப்பா என்று மட்டும் சொல்லிக்கொண்டு உன் வேலையை செய்து கொண்டு இரு. நான் அனுப்பப் போகும் உறவானவர் உனக்கானவராக இருக்கும்போது நீ எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம். உன்னை கண்ணீர் வடிக்க வைத்துவிட்டு, உனக்கு துரோகத்தை இழைத்துவிட்டு கொஞ்சம் நிம்மதியாக இருந்து கொண்டு இருந்தார். ஆனால் நான் இருக்கும்போது அதற்கு எப்படி வழிவகுப்பேன்? உனக்கு எந்த கஷ்டத்தை கொடுத்தார்களோ அந்த கஷ்டத்தை திரும்ப அவர்களுக்கு கொடுப்பதற்கு நான் தயாராகிவிட்டேன். என் பிள்ளைக்கா நல்லது நடக்கக்கூடாது என்று நினைத்தார்கள். என் பிள்ளையின் வீட்டிலா சுபிக்ஷம் உண்டாகக்கூடாது என்று நினைத்தார்கள். என் பிள்ளைகளுக்கா சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடாது என்று நினைத்தார்கள். நான் இருக்கும்போது அதற்கெல்லாம் இடம் கொடுத்து விடுவேனா? எதை உனக்கு கொடுத்து சிக்கலை உண்டு பண்ண வேண்டும் என்று நினைத்தார்களோ அதை சிக்கலை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று அதை செயல்படுத்தவும் ஆரம்பித்து விட்டேன். இனிதான் இந்த கருப்பனின் ஆட்டம் களை கட்டப் போகிறது. என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயத்திலும் நான் உனக்கு உறுதுணையாக இருக்கின்றேன் என்பதில் நீ தெளிவாக இருந்து விட்டு பார். மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். எது உனக்கானதாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை உன்னை வந்து சேரும் காலகட்டம் வந்து விட்டது. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இருந்து எப்போதும் நம்பிக்கை இழந்து கொண்டு இருக்காதே. துரோகத்தையும் அவமானத்தையும் தாங்கிக் கொள்ள முடியாமல் உன் மனம் விதி போன போக்கில் அங்கு சென்று கொண்டு இருக்கின்றது. நம்மையா இப்படி அலைய வைத்து விட்டார்கள், நம்மையா இப்படி கஷ்டப்படுத்தி விட்டார்கள் என்று நீ யோசிக்கின்றாய். உன்னை கடந்து சென்ற உறவுகளை பற்றி நீ கவலை கொள்ளாதே. உன்னை கண்ணீர் வடித்த வைத்தவர்களை பற்றி நீ கலங்கிக் கொண்டு இருக்காதே.
உன் வாழ்வில் நீ முன்னேறத்தான் போகிறாய். அப்போது உன் வெற்றியை உன்னை தொடர்ந்து வருவதை பார்க்கத்தான் முடியும். என் பிள்ளையே, இந்த கருப்பன் இருப்பது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் என் வாழ்க்கையில் வெளிச்சம் பிறக்கத்தான் போகிறது என்று சொல்லிக் கொண்டு இருந்தாயல்லவா? இதோ வெளிச்சம் பிறப்பதற்கான நேரத்தையும் காலத்தையும் இங்கு தொடங்கிவிட்டேன். எந்த ஒன்றிற்காக நீ என்னிடத்தில் வந்தாயோ, எதற்காக என்னிடம் நீ கரம் பற்றி கொண்டாயோ, அந்த விஷயத்தை செய்வதற்காகத்தான் இந்த அப்பனானவன் நான் வந்து இருக்கின்றேன். உன்னோடு இருந்து உனக்கான விஷயத்தில் உனக்கான வெற்றியை தருவதற்கு உன் அன்புக்கும் பக்திக்கும் ஈடு இணையாக நீ சொன்னதை நான் செய்வதற்காக வந்திருக்கின்றேன். உன்னை புரிந்து கொள்ளவில்லையோ என்று எண்ணிக்கொள்ளாதே. எதை நினைத்து கொண்டு நீ வருந்தி கொண்டு இருந்தாயோ, எதை நினைத்து கொண்டு நீ கலங்கிக் கொண்டு இருந்தாயோ, அந்த நிகழ்வுகளை எல்லாம் தாண்டி உன்னை வெற்றியின் பக்கம் அழைத்துச் செல்வதற்காக இந்த கருப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது இனி உன் வருத்தத்தை போக்கவே இந்த அப்பன் கருப்பன் வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ நீயாக இருப்பதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டே இரு. எதிர்மறை சிந்தனைகளுக்கான விஷயத்தை எப்பொழுதுமே விட்டு விலகிவிடு. முயற்சி செய்து கொண்டும் ஒன்றும் நடக்கவில்லையோ என்று எண்ணிக்கொண்டு இருக்காதே. அந்த முயற்சிகளின் வடிவில் நான் உன்னோடு இருந்து கொண்டு இருக்கும்போது எதை நினைத்து வருந்துகிறாய்? என் பிள்ளையே, உன்னுடைய அத்துணை நிலைமையிலும் நான் உன் கூடவே இருந்து உனக்கு வெற்றியை தரத்தானே போகிறேன். இனி எதற்காகவும் உன் மனம் வருத்தம் அடையாதே. நடப்பதையும் நடக்கப் போவதையும் நான் தீர்மானித்து கொண்டு இருக்கும்போது எதை நினைத்து தங்க பிள்ளையே நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? ஏன் நான் இப்படி இனி உனக்கு நல்லதாக நடக்கும் என்று சொல்லிக் கொண்டு இருக்கும்போது முந்தி செல்பவர்கள் நினைத்து வருத்தப்படாதே. முந்தி செல்பவர்கள் நினைத்து கொண்டே இருந்தால் உன் காரியத்தில் நீ செயல்படுத்த முடியாது. ஓட்ட பந்தயத்தில் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களை கவனித்து கொண்டிருந்தால் உன் செயலில் நீ ஓடிக்கொண்டு இருக்க முடியாது. உன் வேலையை செயல்படுத்தி கொண்டே இரு. உன்னோடு வருபவன் யார் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். இந்த அப்பன் கருப்பன் துரோகத்தையும் அவமானத்தையும் நீதான் பார்த்து விட்டாயே. இனி எதை நினைத்து அச்சப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? எதை நினைத்து கலங்கி கொண்டு இருக்கின்றாய்? உனக்கான நல்ல எண்ணத்தோடு நீ இருக்கும் போது உனக்கு வேண்டியதும் உன்னை வந்து சேரத்தானே போகிறது. சற்றும் இனி நான் தாமதிக்கப் போவதில்லை என் தங்கமே. கடந்து போகின்ற வாழ்க்கையில் உன்னோடு இருந்து கொண்டு உன் அன்புக்கு உறுதியாக இருந்து கொண்டு இருக்கும்போது நடப்பது எல்லாம் இனி நல்லதாகத்தான் இங்கு நடக்கப் போகிறது. மனமுடையாதே, உன்னையே நீ வருத்தி கொண்டு இருக்காதே. எது வேண்டுமோ அதை என்னிடம் கேட்டுக்கொண்டு இருக்கின்றாய். எனது இந்த வார்த்தைகளை கேட்கும் என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் வெற்றியை மட்டுமே நோக்கி அடியெடுத்து வைக்கப் போகிறார். இப்போது என் செல்ல பிள்ளையிடம் நான் மனமாறத்தான் பேசிக்கொண்டு இருக்கின்றேன். நீ என்னை கண்டும் காணாமலும் சென்று விடாதே.
சந்தோஷத்தின் வாயில் கதவை திறந்து வைத்து விட்டுதான், உன் சிக்கல்களை எல்லாம் உடைத்தெறிந்து விட்டுதான் என் பிள்ளைகளுக்கு வேண்டியதை கொடுப்பதற்கு வந்திருக்கும் போது என் தங்க பிள்ளையே, தடைகளை நினைத்தும் மட்டும் நீ அழுது கொண்டு இருக்கின்றாய், வலிகளோடு போராடி கொண்டு இருக்கின்றாய். அந்த வலியை நான் அறியாமல் இல்லை. எதை பார்த்தும் நீ அமைதி கொள்ளாதே. எதை பார்த்தும் நீ அங்கு என்ன செய்வது என்று பதற்றமும் படாதே. எப்படி எங்கு இருக்க வேண்டுமோ அங்கு அப்படி இருந்து பார். மௌனமாக இருக்க வேண்டிய இடத்தில் மௌனத்தை கடைபிடி. எங்கு பேச வேண்டுமோ அங்கு பேசிப்பார். அப்போதுதான் உனக்கு உரிமையானதும் உனக்கானதும் உன்னிடத்தில் வந்து சேரும். வெற்றியை தருவது இந்த கருப்பனாக இருக்கும்போது மற்றதை நினைத்தும் மற்றவர்களை நினைத்தும் உன் மனம் பதற வைத்து கொண்டு இருக்காதே. எல்லாம் இனி உனக்கு சாதகமாகத்தான் நடக்கும். 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.